வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 40 எலும்புக்கூடுகள், புதிய குழியில் ஆடைகள், தொடரும் அகழ்வு பணி. செம்மணியில் மனித புதைகுழி தமிழ் மக்கள் பல தசாப்தங்களாக அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை பேசுகிறது, பிரிட்டன் எம்பி சுட்டிக்காட்டு. யாழில் விசேட சுற்றிவளைப்பில் சிக்கிய பெருந்தொகை கேரள கஞ்சா. நண்பர்களால் கொல்லப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்ட வர்த்தகரின் உடல். அரச பேருந்து மரத்தில் மோதி கோர விபத்து, சிலாபம் புத்தளம் வீதியில் சம்பவம். உலக சந்தையில் விலை குறைந்தும் எரிபொருள் விலையை அதிகரித்த அனுர அரசு, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. இவ்வருடத்தில் இதுவரை 62 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவு, 34 பேர் உயிரிழப்பு. இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த கடல் அட்டைகள் பறிமுதல், ஒருவர் கைது. அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதி விபத்து, சிறுவன் பலி. ஐரோப்பாவை உலுக்கும் வெப்பம், நால்வர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று வரை 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று வரை 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் 34 முழுமையாகவும் 4 பகுதியளவு எச்சங்களாகவும் 2 சிறுவர்களுடையதாகவும் காணப்படுகின்றன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் அகழ்வு நடவடிக்கை இன்று நடைபெற்றது. அதில் முக்கியமாக செய்மதி மூலம் இனங்காணப்பட்ட புதிய பகுதியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. அதில் ஆரம்ப கட்டத்தில் ஆடைகள் மீட்கப்பட்டுள்ளன என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பல தசாப்த கால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா தெரிவித்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பல தசாப்த கால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அரசு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன.
இதன் காரணமாக இந்த எலும்புக்கூடுகளின் சாட்சியங்களை சிதைத்து அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் மனித உரிமை ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்திற்கு அமைய இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து அவற்றை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு அதிகாரம் உள்ளது. அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டிய நேரம் தற்போது வந்துள்ளதாக சியோபைன் மெக்டோனா சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு இலங்கையிலுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனி பகுதியில் நேற்று இரவு பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியில் நேற்று இரவு பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கடற்படையினர் மற்றும் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு விசேட சுற்றி வளைப்பு மாமுனை பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றி வளைப்பில் 38 பொதிகள் அடங்கிய 71.400 கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பி சென்றுள்ள நிலையில் மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
காணாமல் போன கோடீஸ்வர தொழிலதிபரின் சடலம் வென்னப்புவ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
காணாமல் போன கோடீஸ்வர தொழிலதிபரின் சடலம் வென்னப்புவ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக அவரது நண்பர் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாரவில கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த 31 அகவையுடைய ஸ்ரீஜித் ஜெயசன் என்ற இந்த வர்த்தகர் கடந்த 30ஆம் நாள் முதல் காணாமல் போயிருந்ததாக வென்னப்புவ ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று மாலை வென்னப்புவ பகுதியிலுள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வென்னப்புவ ஸ்ரீகம்பொல பகுதியிலுள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த 30ஆம் நாள் இரவு வர்த்தகர் தனது 5 நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மேலும் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சிலாபம் புத்தளம் வீதியிலுள்ள தெதுருஓயா பாலத்திற்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இன்று காலை 11:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலேயே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மேலும் விபத்து காரணமாக சிலாபம் புத்தளம் வீதியில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்வடைந்து செல்வதாகவும் எரிபொருட்களின் விலைகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்வடைந்து செல்வதாகவும் எரிபொருட்களின் விலைகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு வாழ முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த வாரத்தில் எரிபொருட்களின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக சந்தையில் மசகு எண்ணெய் ஒரு பீப்பாய் $79.27 காணப்பட்டதுடன் ஏப்ரல் மாதம் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் $68.13 வீழ்ச்சியடைந்தது. தற்பொழுது உலக சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை $66.36 வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆனால் இலங்கையில் தற்போது எரிபொருள் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார சபை மற்றும் மின்வலு எரிசக்தி அமைச்சில் ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதுடன் ஊழலை இல்லாதொழித்து மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பிரச்சாரம் செய்தது. ஆனால் தற்போது மின்சார கட்டணத்தை 15% உயர்த்தியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 62 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 62 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் 34 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவற்றில் 44 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக உருவாகியுள்ளது. இதேவேளை நேற்று மாத்திரம் நாட்டில் 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி கந்தானை பொதுச்சந்தைக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அத்துடன் நீர்கொழும்பு துன்கல்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் ராகதை படுவத்தை பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலின் தலைவரான கனேமுள்ள சஞ்சீவவின் நெருங்கிய நண்பரான அமி உப்புல் என்பவர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் கடற்கரையில் 132 கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு அடுத்த பாம்பன் கடற்கரையில் 132 கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாம்பன் தெற்கு வாடி கடற்கரையில் இன்று இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே குறித்த கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக கடல் அட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக மண்டபம் வனத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அப்பகுதிக்கு சென்ற வனத்துறையினர் அங்கு ஒரு குடிசையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 1 லட்சம் மதிப்பிலான 132 கிலோ கடல் அட்டைகளை பறிமுதல் செய்தனர். இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை கைது செய்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் சிறுவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான்.
அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதால் சிறுவன் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். காத்தான்குடியைச் சேர்ந்த 17 அகவையுடைய முகமட் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட காத்தான்குடி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் பாதையை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த சிறுவன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது சடலம் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஐரோப்பாவை உலுக்கிய வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஐரோப்பாவை உலுக்கிய வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பல நாடுகளில் உச்ச விழிப்பு நிலை விடுக்கப்பட்டுள்ளதுடன் ஸ்பெயினில் குறைந்தது 4 உயிரிழந்துள்ளனர். அங்கு ஜூன் மாதம் வரலாற்றில் மிக வெப்பமான மாதமாக பதிவாகியுள்ளது. கேட்டலோனியா பகுதியில் மூண்ட காட்டுத்தீ பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரான்சின் பல வட்டாரங்களிலும் கடும் வெப்பம் நிலவுவதால் கவனமாக இருக்கும்படி மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பல நகரங்களில் வெப்பம் 40 டிகிரி செல்சியஸை தாண்டியதால் மின்சார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. வெப்பத்தால் 300 பேர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக பிரான்சின் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜெர்மனியில் நேர்மாறாக ஆலங்கட்டி மழை பொழிகின்றது. அதற்கு பருவநிலை மாற்றமே காரணம் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.